அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, முடிந்தால் இதை பாருங்கள். எல்லா கெட்ட தோஷமும் விலக ஓர் அருமையான தரிசன சூட்சமம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். மே 1ஆம் தேதி குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆவதை முன்னிட்டு 7 ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். அவர்களுக்காக நமது அறக்கட்டளை பரிகார ஹோமம் நடத்தி பரிகார ரக்ஷை ஒரு வருடம் சக்தி மிக்க பரிகார ரக்ஷை வழங்க உள்ளோம். தேவைப்படுவோர் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அதேபோல் எங்களது அறக்கட்டளை நடத்தும் எல்லா ஆன்மீக பயிற்சிகள் பற்றிய விளக்கம் உங்களுக்கு தேவைனாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 28/4/2024 சித்திரை 15 ஞாயிற்றுக்கிழமை அன்று உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று அங்கு ஆஞ்சநேயருக்கு நடக்கும் அபிஷேகத்தை தரிசித்தால் உங்கள் குடும்பத்தை பிடித்து ஆட்டி படைத்து கொண்டிருக்கக்கூடிய கண் திருஷ்டி தோஷம் உள்பட எல்லா கெட்ட தோஷங்களும் விலகி ஓடும். சித்திரை ஞாயிற்றுக்கிழமை ஆஞ்சநேயர் ஆலய அபிஷேக தரிசனம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு தரிசனம். முடிஞ்சா இதை முயற்சி பண்ணுங்க. உங்க வீட்டில் ஆஞ்சநேயர் படம் அல்லது ஆஞ்சநேயர் சிலை இருந்தால் அதற்கு வாசனை பூக்கள் அணிவித்து வெண்ணெய் நெய்வேத்தியமாக வைத்து நீங்கள் வழிபாடு செய்தாலும் கெட்ட தோஷங்கள் விலகி ஓடும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்களது அன்னசேவா குழுவின் அன்னதானத்திற்கு உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை செலுத்தி பங்களிப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.